மேனுவல் ஸ்டேரிங் தான்.
இதெல்லாம் நாங்கள் கொழப்பு இருக்குல்ல, கொழப்பு ஹைவேல ஓட்டு ஓடினா கூட ஒரு வாகனம் எங்களை முந்தாது.
ஆ ஆ
இப்படி ஒரு உறுதியான வாகனங்களை உற்பத்தி செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உற்பத்தி செய்த வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
இதுல வந்து போனாலே தனி கெத்து தான் உண்மையிலே. அந்த வகையில இதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
இந்த தரம் வந்து மிகவும் நல்ல ஒரு வேற கம்பெனிகளோட ஒப்படைக்கல.
ஆ ஆ ஆ ஆ
எல்லாம் வாகனத்தோட வந்ததுதான் இருக்கு. எந்த பார்ட்ஸும் மாற்ற இல்லை.
ஆ உரும்பிரா சந்தில இருந்து மரியாதை மடத்துக்கு போற வழியில இவன் இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர் இருக்குது.
இதுல உடைக்கல எங்களுக்கு அறியாத ஒரு ஹாப்பியா இருக்கு.
அதுதான்
நாலு சில்லும் கோவில்னு சொல்றோம், நாலு சில்லும் அதுக்கு வேலை செய்யும்.
வருமோ? இது இருபத்தி நாலு வோல்டேஜ், டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ்னு சொல்கிறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க யாழ்ப்பாணத்துல உரும்புராயில் அமைந்துள்ள பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர்ல இங்க பாத்தீங்கன்னா ஒரு mitsubishi போசோ ரோசா பஸ் உண்டு, mitsubishi jeep உண்டு, மஹிந்திராண்டா ரெண்டு புலுர வாகனங்கள் விற்பனை காண்டி இருக்குது. இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர் சரியா எங்க இருக்குன்னு யாழ்ப்பாணத்துல உரும்புராயில எல்லாருக்குமே உரும்பிராய் சந்தி தெரியும். உரும்பிராய் சந்தில இருந்து மருதமடத்துக்கு போறதுக்கு இடையில இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல்ஸ் சென்டர் இருக்குது. இங்க உள்ள வாகனங்கள் ஒன்றும் என்ன விலை, எவ்வளவு லீசிங் தராங்க எல்லாம் பண்ணி கொள்ளலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மிலிட்ரி கிரீன் கலர்ல பாத்தீங்கன்னா mitsubishi jeep ஒன்று இருக்கு. பாத்தீங்கன்னா பழைய நம்பர் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும். இது வந்து எத்தனை மாட்டு வாங்கணும்? இது வாரது
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வண்டி.
எழுபத்தொம்பது மாடம். பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று டேஷ் முப்பத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய mitsubishi jeep. எப்ப சொல்லுங்க என்ன மாதிரி?
இது வந்து ஃபுல்லாக நாங்கள் முடிவேஷன் செய்து வச்சிருக்கோம்.
ஆ ரைட்
இது அப்படியே வாகனத்தோட வந்த ஏதாவது பிரச்சனை இல்லை. இது ஃபோர் வீல் வண்டி ஆகணும்.
ரைட் ரைட். இது வந்து நாலு டயருமே சுத்தக்கூடிய என்ன?
சேவைகள் டயரும் சுத்துமோ, நாலு டயரும் சுத்தக்கூடிய டயர்.
ரைட். ஆ ஆ இது வந்து நான் கட்டி இழுக்கலாமா?
அப்படி இல்லை இதை கட்டி அப்படியே இழுக்கலாம்.
நான் இதில் அப்படியே
வந்த ஒரிஜினலோட அப்படியே நிற்கிது.
அப்படி நான் அந்த சில mitsubishi பார்த்துக்கன்.
ஓ இது அப்படியே இல்லை இல்லை ம் இது இப்படி தான் செய்யாங்க.
இந்த இதெல்லாம் இதே இதுல உடம்பு இல்லை என்ன இப்படி கொண்டு சொன்னா அந்த இது இப்படி இங்கே இருக்கு. ரைட் ரைட் ரைட்டா பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இதாக இருக்கு. மோட்டிவேஷன் பண்ணபடியே பார்க்க நல்லா இருக்கு. இந்த
இல்லை அந்த லைட்டெல்லாம் பத்தும், இந்த ஃபோனெல்லாம் வேலை செய்யும்.
ஆ ஆ இந்த ஃபொக்லாம் பண்ற அப்படி இல்லை.
கொக்கலாமா கொக்கலாம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறோம்.
ரைட் ரைட் ம் ரைட் ரைட்
அது இல்லாமல் இஞ்சால அந்த பழைய காலத்து லைட்டு அதுவும் கிடாது. இந்த மாதிரி லைட்டு இங்கே பாறையில்
ரைட் ரைட் இந்த இது ஆ ஆ வாங்க அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். உண்மையை பார்த்துக்கிட்டா இந்த mitsubishi ஜீப்புக்கு சொல்லி பயங்கர ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணே, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கடா.
ஃபேன்ஸ் இருக்காங்க.
இதுல வந்து போனாலே தனி கெத்து தான் உண்மையிலேயே. ஏன்னா அந்த வகையில இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால அட்ஜஸ்ட்மெண்ட் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு பேர், பின்னுக்கு ஒரு நாலு பேர் இருக்கலாம். கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜங்கிள் அந்த காடு பார்க்கறதுக்கு கூட்டிட்டு போறதெல்லாம் இந்த இதெல்லாம் கூட்டிட்டு போறது கூட.
நாலு பேர் இருக்காங்க. மற்றது இது ஓ கூடி இதில் கூட்டிட்டு போகிறது.
சொல்லுங்கண்ணா, நீங்க சொல்லுங்க.
மற்றது இது வந்து என்ன நார்மலாக மேனுவல் ஸ்டேரிங் தான் பாருது.
ஆ
இது நாங்கள் ஜப்பான் பம்புண்டு வச்சு பவர் ஸ்டேரிங்காக மாற்றிருக்கோம்.
ஆ பசங்க மாதிரி. ரைட் ரைட் ரைட். நம்மள இந்த mitsubishi ஃபார் mitsubishi இது வாரம் இல்லைண்ணே.
நார்மலாக ஓடுற பைக் மாதிரி தான் ஓடலாம். பாறையிலையோ மேனுவல் ஸ்டேரிங் தான் பாருது.
பாப்போம், ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். சவுண்டில் பிடிக்கி அந்த போனட்லாம் பார்ப்போம்.
பாருங்க சவுண்டை பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஓ
அப்படியே நாங்கள் இன்ஜின் ரூம் பார்ப்போம். இன்ஜின் ரூம் காட்டுங்க, இன்ஜின் ரூம் காட்டுங்க.
ம்
பாருங்க அப்படியே நாங்கள் ஸ்டார்ட்லேயே வந்து இன்ஜின் ரூமை காட்டுறோம். ஆ இது ரெண்டு வட்டி
அது இது ரெண்டு வெட்டி வருமோ? இது இருபத்தி நாலு வோல்டேஜ், டுவெண்ட்டி ஃபோர் வோல்டேஜ்னு சொல்றது.
ஆ ஆ பார்த்தீங்கன்னா இந்த காலத்து வாகனம் பார்த்தீங்கன்னா நல்லா கொண்டு தான் இருப்பாங்க. இன்ஜின் ரூம் பாருங்க எப்படின்னு சொல்லி பார்க்கல கிளீனாக நல்லா அழகா இருக்குது.
எல்லாம் வாகனத்தோட வந்ததுதான் இருக்கு. எந்த விதமான பார்ட்ஸும் மாற்ற இல்லை.
ஆ பார்த்தீங்கன்னா வந்து ஒரிஜினலாகவே அப்படியே இருக்குது.
அப்படி எல்லாம் மாற்ற கையில்
பாருங்க இந்த லைட்டை பாருங்க அழகா இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே அந்த ஜங்கிள் எல்லாம் நிற்க இது இந்த லைட்ல நல்லா பவரா இருக்குது. பின்னுக்கும் லைட் என்னண்ணா நல்ல இதாக இருக்கு.
ஓ
வாங்க பார்ப்போம். இதே மாதிரி பின்னுக்கு ஆடிக்கு லைட் என்ன?
பின்னுக்கு அடிக்கிற லைட்டா ரிவர்ஸ் கியர் போட்டால் பின்னுக்கு லைட் பார்த்தோம் சத்தத்தோட.
ரைட் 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 ரைட். இது என்ன எதுவும் காட்டில் இருக்கா?
இது கட்டி எடுக்கிறதுக்கு நார்மலாக பின்னுக்காரும் வண்டிகள் இருந்தால் கட்டி எடுத்துக்கிட்டு போகிறது.
எல்லாம் ஆ அதையும் காட்டி பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா ஒரு
அது முன்னால் எங்களை இந்த வண்டி பழுதா போனால் கட்டி எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு அது, இது வேற வண்டி பழுதா போனால் கட்டி எடுத்துக்கிட்டு போகிறது இதான்.
ரைட்டு. ஆ நம்மளா இதுக்கெல்லாம் ஓனர் பார்க்க முடியாது அப்படியா?
இது ஓனர்கள் பார்க்கல, அது தெரியும் ஓனர்கள் கூட வந்திருக்கு.
ஓகே ரைட் ஓகேண்ணா.
இது கரெக்டெல்லாம் அப்படி.
இந்த mitsubishi ஜீப்பின் விலை என்ன?
இது வந்து முப்பத்தி நாலு லட்சம் ரூபா சொல்கிறோம்.
ஆ
விலை காய்ச்சி பேசி முடிவு எடுக்கலாம்.
ஆ மேடம் இது வந்து பர்சனல் அப்படியே அதுக்கு லீசிங் இல்லாமல் இருக்கா?
இது லீஸ் வராது, லீஸ் போடுற இல்லை, ஆண்டுகள் கூட தான் லீஸ் வராது.
ம் ரைட். இந்த மீட்டர்லாம் இப்போ ஒர்க் பண்ணுதானே?
ஓ
பாத்தீங்கன்னா எத்தனை ஆண்டு வாங்கினது?
இது வந்து எழுபத்தொன்பது.
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மீட்டர் எல்லாமே ஒர்க் பண்ணி கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் இதில் வந்து ஒரு ரைட் போய் வர போகிறோம். பாப்போம் வாங்க பிடிக்காண்டு.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் ரைட் ஒன்று போகிறோம். வெஹிக்கிள பார்த்தீங்கன்னா நாங்கள் உரும்பிராய் ஜங்ஷனை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
இது வந்து jeep ல வந்து ஃபோர் வீல் மாடல்.
ஆ
அதாவது வந்து இப்போ எங்களுக்கு இது ஒரு கரையோர பக்கம், அதாவது கடற்கரை சம்மந்தப்பட்ட இடத்துல போய் புதைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா இதுக்கு ஒரு கீர் ஒன்று இருக்கு, வேற குட்டி கீர் ஒன்று.
ஆ ஓகே.
இதெல்லாம் போட்டுட்டு நாங்கள் எங்களுக்கு இந்த மாதிரி மூவ் பண்ணோம்னு சொன்னா நாலு சில்லும் கோவில்னு சொல்றோம். நாலு சில்லும் அதுக்கு வேலை செய்யும்.
ஆ எந்த நாட்டின் என்ன வெஹிக்கிள்?
இது வந்து ஜப்பான் எழுபத்தி மூணாம் ஆண்டு இலங்கைக்கு இறக்கப்பட்டிருக்கு. பிராண்ட் நியூவா
ஓ
கேபிள் மோட்டர். அது வந்து இப்போ ஏதாவது ஒரு வாகனம் வந்து எங்களை புதைஞ்சு நிற்குன்னு சொன்னா இதால அதை நாங்கள் கட்டி இழுத்து கொள்ளலாம்.
அதான் கூடுதலாக வந்து இந்த mitsubishi வாகனம் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. பார்த்தேன் இதுல நிறைய பேர் கிரேசியா இருப்பாங்க. என்னத்துக்காண்டி?
அதாவது வந்து இது வந்து என்னன்னு சொல்றது, அந்த இது இந்த தரம் வந்து மிகவும் நல்ல ஒரு வேற கம்பெனிகளோட ஒப்படைக்கல.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விலை உயர்ந்த வாகனம் ரெண்டு மூணு கோடி ரூபாய் வாகனம் எல்லாம் வந்து mitsubishi கம்பெனியில தான் வந்திருக்கு.
ஆ ஆ
அதனால வந்து காலங்காலமா இந்த கம்பெனி வந்து தரமான ஒரு பொருட்களை தான் உற்பத்தி செஞ்சு விட்டுருக்கு மக்கள் பாவனைக்கு.
சரி.
இருந்து எல்லாமே வேலை செய்யும் என்ன?
ஓ ஆர்பிஎம் மீட்டர், வேற ஹீட் மீட்டர் எல்லாமே பேக்கில் இருக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாங்கள் இப்போ ஏர் கண்டிஷனுக்கு இதை இதை தூக்கம் டெலிவரி ஏர் கண்டிஷனுக்கு இதை நாங்கள்
ஆ
அட ஆ ஆ அந்த இயற்கையான காத்து இதுக்காக வரக்கூடிய இருக்கு என்ன, நல்லா இருக்கு.
ஓப்பன் பண்ணி விடலாம். இயற்கையான காற்று வந்து இருக்கும்.
சாப்பாடு காத்து வர நல்லா இருக்கு. பாருங்க இப்ப ஒரு முப்பத்தி
இது வந்து கம்பெனியால விரைகளும் ஓப்பன்லாம் வந்தது இந்த பொடி.
ஆ
ஆ
அப்புறம் இது வந்து இப்போ எக்ஸ்ட்ராவா வந்து இதுக்கு அந்த கூடல் ஆட்டிச்சு மாடல் பண்ணி செய்திருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
எல்லா பக்கமும் ஓப்பன் தானே, அவன் மேல அந்த வெயில் பிடிக்காததுக்காக செய்திருக்கு.
ஓகே.
கொஞ்சம் வேற இது ஸ்பீட்டை வேற நார்மலா இங்க ஓடுறதுக்கு ரோட்டு இல்லை. ஒரு இதான நோவல்
என்னண்ணா பறக்குது வெஹிக்கிள்?
போன பாரு வர அம்மா
ஓகே ஓகே, கார் வர கார் வர.
காணு காணு போட்டுக்கிறேன்.
இதெல்லாம் நாங்கள் குழம்பு இருக்குல்ல, குழம்பு ஹைவேல ஓட்டு ஓடினா கூட ஒரு வாகனம் எங்களை முந்தாது.
ஆ ஆ எத்தனை சிசி நான் இந்த கணக்கு இப்போ?
இது சிசி வந்து ஆயிரத்தி சாரி நூற்றி நாற்பது அஞ்சு பேருக்கு.
நூற்றி நாற்பது என்ன?
இதுல தெரிஞ்சு சொல்லுவோம் என்னன்னு சொன்னா, நாங்கள் இது வந்து ஒரு ஒரு பப்ளிக்ல ஒரு குத்து ரோட்டுக்கு தான் ஓடி கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ
ஆனா இருந்தாலும் வேகம் வந்து பாருங்க எழுபது எண்பதுக்கு போய் கொண்டிருக்கு நோபல.
ஓ ஓ நூறு நாள் அதில் ஓடி ஏழாது.
வேற டீசல் இருக்குல்ல, டீசல் எல்லாம் அந்த வரி வேலை செய்யும்.
ஆ ஆ எவ்வளோ வேலை செஞ்சீங்க?
டீசல் நோபலா அது இருபது கிலோமீட்டர் வேலை ஒரு ஒரு லிட்டருக்கு.
ஆ ரைட் ரைட்.
ஆனா எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த வெஹிக்கிள் இப்ப சட்டப்படி ஓடுது என்னண்ணா?
ஸ்பீட்டை பாத்தீங்களா?
அதுதான்.
அதுதான்.
கியர் ஸ்டேரிங் எல்லாம் வந்து இது வந்து மேனுவல் தான் மாறுது
ஆ
ஆ
jeep எல்லாத்துக்கும். இது வந்து பவர் வச்சிருக்கு, பவர்.
ஆ ஆ
இதுல அந்த எங்களுக்கு அந்த வேலை செய்யாம என்ன ஒன்றுமே இல்லை.
ஓகே.
லைட் சிஸ்டங்களோ கியர் சிஸ்டம் எல்லாம் பழக்கங்களோட இருக்குது.
அந்த பின்னால ஒரு சேனல் ஒன்று வந்திருக்குல்ல, அது என்னண்ணா?
அது வந்து முந்தி தெரியும் தானே, இந்த தண்ணின்றது வந்து எல்லாம் வெளியே உள்ள இடங்களாம் தான் இருந்தது எல்லா இடம்.
ஓ
அப்போ எங்கேயாலும் ஒரு பயணம் போய் குடிநீரை வைக்கிறது அப்புறம் காலப்போக்கில் வந்து ஒரு ஸ்டைலாக பார்க்கப்படுது.
ஓகே ஓகே. இது என்ன ராணுவ நடவடிக்கைகளுக்காக உற்பத்தி செய்யப்பட்ட வெஹிக்கிளா?
இல்லை, இது வந்து என்னன்னு சொன்னால் இந்த கோவில் இருந்ததால இந்த பாலைவனங்களுக்குள்ள உள்ள அந்த இராணுவத்தினை பயன்படுத்தி கொள்றதுக்காக இதை வந்து இராணுவங்கள் அதை விரும்பி கொண்டது.
ஆ
ரைட் ரைட்.
அந்த மணல்கள் சேறுகளுக்குள்ள சகதிகளுக்கு புதஞ்சா இதை வந்து கோவிலை தட்டிட்டு எடுத்துட்டு போகலாம். அப்புறம் இப்போ உள்ள நவீன கால பகுதியில வந்து இது ஒரு ஸ்டைல், அதாவது செல்வந்தவர்கள் பணங்களை கொண்ட பணம் வசதி படைத்தவர்கள் வந்து ஒரு ஒரு ஃபன் பண்றதுக்கு கெத்துக்காக பல லட்சங்களை செலவழிச்சு மாடல் பண்ணி ஒரு இடங்கள்ல இது இப்ப அந்த பாவனைக்கு நிக்குது.
ஆ அதாவது கெத்து காட்டுற மாதிரி.
இதுல உடங்கெல்லாம் எங்களுக்கு அறியாத ஒரு ஹாப்பியா இருக்கு.
அதுதான்
பரவாயில்ல, ஓடினீங்க தானே.
அந்த ஓட்டத்துக்கே ஒரு நல்ல ஒரு இதா இருந்துச்சு.
அந்த இதுல சத்தங்கள், டயர் சத்தத்தை பாத்தீங்களே எல்லாம்.
ம் ம்
Joint racer.
நல்ல கோட் சவுண்டு.
ஓ, போன கிட்டத்தட்ட எழுபத்தாயிரம் ரூபா போன்.
ஆ
இது இப்ப யாழ்ப்பாணத்துல நிறைய பேர் செய்து வச்சுருக்கோம் இப்படி.
ஓ முடிவு
ஆ, நாலு பேருக்கு எட்டு லட்சம் ரூபா டயர் பண்ணி வச்சுருக்காங்க.
அடுத்தது இந்த வைப்ரேட் பிள்ளைல சொப்டா இருக்கு பைக்கு.
ஆ, இது வந்து இப்ப ஜப்பான் தெரியும் தானே, இப்ப அவங்க உற்பத்தி செய்தவங்களோட பல ஆண்டுகள், அதாவது வந்து இப்போ பத்து வருஷம் ஐம்பது வருஷம் நூறு வருஷம்னு சொல்லி அதை பாவனை இருக்கணும்னா அவங்க அதை செய்யறது ஜப்பான்ல. இந்தியன் மாதிரி அஞ்சு வருஷத்தோட அந்த வாகனம் சிதவடைஞ்சு போற இல்லை. பாருங்க, இப்ப நாற்பத்தாறு வருஷத்துல இப்படி ஒரு கம்ஃபர்டபுளா போய் கொண்டு சொன்னா யோசிச்சு பாருங்க அவங்க எப்படி செய்திருக்கிறாங்க.
அதான் அதான்
ஆனா இப்ப வெஹிக்கிள் விட பழைய வெஹிக்கிள் மார்க்கெட்ல இருக்கேன்.
ஓ, நிச்சயமா.
ஜப்பான் வானம் ஜப்பான் வானம் தானே.
அதாவது வந்து ஜப்பான் நாட்டவர்கள் மனிதரை உற்பத்தி பண்ணினால் பூமியில இருக்க இடம் இருக்கா என்ற ஒரு தரம் மரணிக்க மாட்டாங்க.
ம் பாருங்க, நாங்கள் அந்த உரும்புரா சந்தியில வந்திருக்கோம். உரும்புரா சந்தியில இருந்து மரியாதை மடத்துக்கு போற வழியில இவன் இந்த பிருந்தா வெஹிக்கிள் சேல் சென்டர் இருக்குது.
பழைய வெஹிக்கிள் நல்லா இருக்கு.
ஆ, அதாவது வந்து இந்த jeep வந்து உற்பத்தி செய்த வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. முதலாவது பதிவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜப்பான்.
ஜப்பான்.
அதாவது இது இது இந்த மாடல் வந்து என்ஜின் வந்து டீசலில் தான் ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து மோட்டார் கார், அதாவது நைட் வெஹிக்கிளே நாங்கள் ஓடிக்கொள்ளலாம்.
சரி,
ஓகே, அண்ணன் பேர் என்ன?
என் பேர் ஸ்ரீதரன்.
ஓகே, நீங்கள் என்ன என்ன சரிங்க வாகனங்கள் சேல்ஸ் தானே?
ஓ, நான் பிஸ்னஸ் தான். வாகனங்கள் வேண்டி இப்படியான சேவைகள் கொடுப்போம்.
ஆ சரி சரி.
நாங்கள் வேண்டி விட்டு வியாபாரம் பண்ணுவோம்.
இந்த லேம்பெல்லாம் பழசா அண்ணா?
ஓ, இதா இது வந்து வாகனம் இங்கே உற்பத்தி செய்யப்படங்களே அந்த வா இதுதான்.
ஆஹா, பழைய லேம்ப் பாருங்க.
இதெல்லாம் இப்போ எடுத்துக்கொள்ளலாம். அது இப்படி லாம்புகள்.
ஓ என்ன?
ஓ, வேற இந்த கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஆமா, என்ன சவுண்ட் இதெல்லாம் சும்மா மேய்க்கணும். இது இதுல எல்லாம் செஞ்சு வைக்க வேணும்.
ஒரிஜினல் ஒரிஜினலாக வந்துடும்.
இப்படி வாடுதா? ரைட் ரைட்.
ஓ, எதிர்வரும் காலங்களில் இப்படி உறுதியான ஒரு வாகனங்களை நாங்கள் கண்டுகொள்ளாது.
அதான் அதான்
இப்ப அனைத்து நாட்டவர்களும் உற்பத்தி செய்கிற வாகனங்கள் வந்து ஒரு ஒரு காசு சம்பந்தமாக தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இப்படி ஒரு உறுதியான வாகனங்களை உற்பத்தி செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்ப வாகனங்களை வித்துட்டு போய் பார்ட்ஸை விற்கிறதுக்கு பிளான் பண்றாங்களே.
செய்து வாகனத்தை செய்து கொடுக்கலே இந்தந்த பழுதுகளுக்குரிய பார்ட்ஸை தான் முதல்ல செய்து ஸ்டோர் பண்ணிட்டு அதை அப்புறம் வெளியில விட்டுக்கொள்ளும். அங்கே இது வந்து இப்போ நீங்கள் ஒரு வாகனம் வந்து இங்கே ஒரு இடத்த புதஞ்சிருக்குன்னு சொன்னா இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மோட்டர் ஒன்று இருக்கும். நாங்கள் பட்டினை போட்டோன்னே இவர் வந்து ரிலீஸ் ஆகுது. அப்புறம் திரும்பி நாங்கள் லோட் பண்ணி போட்டு நாங்கள் இன்னொரு பட்டினை தண்டோம், இவர் வந்து டைட் பண்ணுவோம். அப்போ அந்த வாகனத்தை வந்து நாங்கள் நார்மலாக கட்டி இழுத்து கொள்ளக்கூடாது. இது வந்து ஃபோர் வீல் மாடலை. நான் ஒரு பட்டன் ஒன்று இருக்கா தட்டினா நாலு சில்லுக்கும் அந்த லிவரன்சர் இருக்கு.
சரி அண்ணா, thanks அண்ணா.
ஆமாம், ரைட், நன்றி.
கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருஷம் ஆயிட்டு. ஆனா இது இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லேன். புதுசா இருக்க மாதிரி இருக்கு பார்க்க. என்ன நல்ல நாற்பத்தாறு வருஷத்துக்கு பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ.
நீங்க இந்த வெஹிக்கிள் சேல்ஸையும் விட வேற என்ன செய்றீங்க?
டிரான்ஸ்போர்ட் செய்ய நாங்கள் எங்களுக்கு சொந்தமாக ரூட் பஸ் இருக்குது.
ஆ ஆ
யாழ்ப்பாணம் மன்னார் ரெண்டு பஸ் ஓடுது, யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு ரெண்டு பஸ் ஓடுது. அது இல்லாமல் அயருக்கு வேனும் செய்கிற நாங்கள்.
ஏர்போர்ட் ஓட்டங்கள்லாம் ஆ
ஏர்போர்ட் ஓட்டங்கள்லாம் போகிறோம் நாங்கள். அப் அண்ட் டவுன் இல்லாட்டி போய் ஏற்றி கொண்டு வரணும், சகல இதுவும் செய்திடலாம்.
நம்மளா இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து ஏர்போர்ட் ஓட்டத்துக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க? நம்மளா ஒரு கைஸ் பேங்க் கைஸ் அன்னைக்கு தானே கைஸுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க?
கேஷ் நிற்கிது. கேடிஹெச் கேஷ் வந்து நார்மலாக அப் அண்ட் டவுனுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபா எடுக்கும்.
Right right.